அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு மேம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் 34, சரிங்களா? 34ல் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இன்னைக்கு அடுத்த ஆயத்து தான் சொல்லித்தர போகிறேன். கவனமாக கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம பார்க்கலாம். தஜ்வீத் முறைப்படி சட்டத்திட்டங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுத்து சொல்லிடுவோமா. நம்ம வந்து ரெண்டாவது ஜுசு பார்த்துக்கிட்டு இருக்கோம், surah பக்கரா. பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون. இப்போ சட்டங்கள் சொல்லித்தரமா, கவனமாக கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வ மசலுல்லதீன, இப்போ இங்கே பாருங்கள், லாமுக்கு மேலே சத்து இருக்கா? சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தில் ஹரக்கத்து இல்லை அப்படின்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ இந்த அலிஃப் நமக்கு உச்சரிப்பில் வராது, சரிங்களாம்மா? அதுக்கு முன்னாடி எந்த எழுத்து இருக்கோ அந்த எழுத்தில் எந்த எழுத்தில் ஹரக்கத்து இருக்கோ அந்த எழுத்தை கொண்டு வந்து என்ன செய்யணும், சத்து செய்யப்பட்ட எழுத்தோட ஜாயின் பண்ணி நம்ம ஓதணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த இடத்துல எத்தனை எழுத்துக்களை ஹரக்கத்து இல்லைனாலும் அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் சொல்லக்கூடாது. எந்த எழுத்துல ஹரக்கத்து இருக்கோ அதை கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கணும். அப்போது வ மசலுல்லதீன, இந்த லாமை கொண்டாந்து இந்த லாமில் ஜாயின் பண்ணணும். இந்த அலிஃபை நம்ம விட்டுறணும். அடுத்ததான் கஃபரு க மசலில்லதி, இங்கேயும் அதே சேம் இந்த சட்டம் தான், இங்கேயும் அலிஃபை நம்ம விட்டுறணும். என் ஐ இங்கே பாருங்கள், நூனே சக்கின் வந்திருக்காமா. அடுத்ததான் ஐன் வந்திருக்கு. ஐன் என்ன எழுத்து? வெரி குட், மாஷா அல்லா, இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும், நூனே சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். அப்போது என் ஐ அப்படின்னு ஓதணும், சரிங்களாம்மா? பிமா லா யஸ்மஉ இல்லா துஆஅம் வ நிதாஅம். துஆஅம் அப்படிங்கும்போது ஐனுக்கு மேலே பாருங்கள் பெரிய மத்து கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஐனை 5 அலிஃபுக்கு நம்ம நீட்டி ஓதணும். துஆ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 5 அலிஃபுக்கு நம்ம நீட்டிட்டு ஹம்சாக்கு மேலே தோ ஜபர் இருக்குது. அடுத்ததான் வாவ் வந்திருக்கு, வாவ் சத்து செய்யப்பட்டிருக்கு. தன்வீனுடைய குறி இருக்கு. அடுத்ததாக வாவ் வந்துச்சுன்னா வாவ் வந்து இதகம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்னம்மா செய்யணும், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு சட்டம் கூட இருக்குது. என்னென்னா சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்தில் தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்னம்மா செய்யணும்? மாஷா அல்லாஹ், வெரி குட். அந்த இரட்டை குறியீடுகளை ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம வந்து ஓதணும், சரிங்களா? அப்போது து ஆ இந்த ஹம்சாவை கொண்டாந்து வாவில் ஜாயின் பண்ணும்போது குன்னாவும் செய்யணும். து ஆ அப்படின்னு ஓதணும். சரிங்களாம்மா? வனிதா ஆ. இப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். என்னென்னா இங்கே நிதா அன் ஹம்சாக்கு மேலே தோ ஜபர் தானே இருக்குது. அப்போ இங்கே நீங்கள் துவா நிதா அன் அப்படி தான் நிப்பாட்டணும். ஏன் நிதா ஆ அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு தான் கேட்குறீங்க. அதாவது இது வந்து வக்ஃபுடைய சட்டம். என்னென்னா ஒரு ஆயத்தினுடைய முடிவில் இந்த மாதிரி இடத்துலையா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இடத்துலையா இருந்தாலும் சரி, இங்கே குட்டியாக ஒரு துவா கொடுத்துருக்காங்களா, இந்த இடத்துல நம்ம வந்து வக்ஃபு செய்யலாம். சரிங்களா? வக்ஃபு செய்கிறதுக்கு நமக்கு அனுமதி இருக்குது. அப்போ நம்ம இங்கே நிப்பாட்டுறோம் அப்படின்னா அந்த ஆயத்துடைய முடிவில் பார்த்தீங்கன்னா தோ ஜபர், தோ ஜபருக்கு மட்டும்தான். தோ ஜபர் இருந்துச்சுனாக்கா அது என்ன செய்யணும், ஜபராக மாற்றி நம்ம நிப்பாட்டணும். நீ தா ஆ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? அடுத்ததான் சும்மும் புக்முன் உம்யுன் ஃபஹும் லா யகிலூன். இங்கே பாருங்க, நமக்கு தன்மீனுடைய குறியீடு வந்திருக்கு. தோ பேஷ் வந்திருக்காமா? தோ பேஷுக்கு அடுத்ததா பா வந்திருக்கு. பா என்ன எழுத்து? மாஷா அல்லா, வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டீங்களே. இக்லாவுடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தன்மீனுடைய குறியீடுக்கு அடுத்ததா பா வந்துச்சுன்னா அந்த தன்மீனுடைய குறியீடாக இருந்தாலும் சரி, இல்லை நூனை சாக்கினா இருந்தாலும் சரி, அதை நம்ம என்ன செய்யணும்? மீமா மாற்றி நம்ம வந்து சொல்லணும். அப்போது சும்முன் அப்படின்னு சொல்லாமல் சும்மும் அப்படின்னு சொல்லிட்டு மும் அப்படின்னு நம்ம சொல்லணும். சொல்லிட்டு குன்னாவும் செய்யணும். சும்மும் புக் முன் அம்யுன். இங்கே பாருங்கள், இங்கே நமக்கு வந்து தன்மீனுடைய குறியீடு வந்திருக்கு. அடுத்ததான் ஐன் வந்திருக்கு. ஐன் என்ன எழுத்து? வெரி குட், மாஷா அல்லா, இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த தன்மீனுடைய குறியீடை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். புக் முன் அப்படின்னு சொல்லாமல் புக் முன் அப்படின்னு நம்ம முடிச்சிடணும். புக் முன் அம்யுன். இங்கே நம்ம குன்னா செய்யணும். என்ன காரணம்? தன்மீனுடைய குறியீடுக்கு அடுத்து தான் ஃபா வந்திருக்கு. ஃபா வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்னமா செய்யணும்? இந்த இடத்துல தன்மீனுடைய குறியீடை குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது உம் யுங் அப்படின்னு குன்னா செஞ்சுட்டு ஃபஹும் லா யகிலூன். இங்கே பாருங்கள், இல்ஹாரே சபவி சட்டம் வருதா? மீமே சாக்கினுக்கு அடுத்ததாக சுக்குன் பெற்ற மீமை மீமே சாக்கின்னு சொல்லுவோம். மீமே சாக்கினுக்கு அடுத்ததான் லாம் வந்திருக்கு. லாம் என்ன எழுத்து? இல்ஹாரே சபவியுடைய எழுத்து. அதாவது பா மீம் இந்த ரெண்டு எழுத்துக்களை தவிர பேலன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துமே இல்ஹாரே சபவியுடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல மீமே சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். ஃபஹும் லா யகிலூன். நிப்பாட்டும் போது நமக்கு ஒரு ஆயத்துடைய முடிவில் ஜபரு, ஜேரு, பேஷு, தோ ஜேரு, தோ பேஷு, கடா ஜேரு, உல்டா பேஷு, இந்த 7 குறியீடுகள் வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த 7 குறியீடுகளையும் எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். அப்போ நம்ம இந்த இடத்துல ஃபஹும் லா யகிலூன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாம்மா? இந்த ஆயத்தை இன்னும் ஒரு தடவை சொல்லித்தரேன், கவனமாக கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء வனிதாஅம் சும்மும் புக்முன் உம்யுன் ஃபஹும் லா யஅகிலூன். சரிங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது எஸ்என்எல் குரானில் இருக்கக்கூடிய அலிஃப் பாத்தா கூட ஓத தெரியாதவங்களுக்கும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அலிஃப் பாத்தா தெரியாமல் வந்தீங்கனாலும் உங்களை வந்து நல்லபடியாக இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் முறைப்படி, முக்கியமாக தஜ்வீத் முறைப்படி நல்லபடியாக உங்களை குரான் ஓத வச்சுருவோம் இன்ஷா அல்லாஹ். அதுவும் 2 மாதத்துல தான், 2 மாத கோர்ஸ் தான் இன்ஷா அல்லாஹ். விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கண்டிப்பாக ஃபீஸ் உண்டும். ஃபீஸ் வாங்கிட்டு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கு மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஆண்களுக்கு கிடையாது. ஆண்கள் வந்து ஒரு பரவாயில்ல, ஒரு 15 வயசு வரைக்கும் உள்ள பசங்களுக்கு எடுக்கிறோம், அதுக்கு மேலே வந்து எடுக்கலை. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. பெண்களுக்கு வந்து சின்ன பிள்ளைங்களை ஆரம்பித்து வயசானவங்க வரைக்கும் நம்மக்கிட்ட கடைசியாக ஓதுனவங்க 75 வயசில் உள்ளவங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹுக்காக நம்ம சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்லபடியாக கற்றுக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருமே நமக்காக துவா செய்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். மாஷா அல்லாஹ். உங்களுக்கு ஜாயின் பண்ணி நம்மக்கிட்ட கற்றுக்கணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கற்றுக் கொடுப்போம். மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், யாரும் கால் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு யாரும் கால் பண்ணாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு சின்னதாக ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. நம்ம தினமும் தொடர்ந்து வீடியோ போடணும்னு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆயத்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களாம்மா? ஏன்னா இதுக்கே 8 நிமிஷம் ஆயிடுச்சு இல்லையா? நம்ம நாளைக்கு அடுத்த ஆயத்து சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.